நெக்ஸ்ட் வந்து நம்ம நாகேந்திர பாரதி சார். இவரை பத்தி சங்கர் நிறைய எழுதி கொடுத்திருந்தாரு என்கிட்ட. அதுல ஏதோ ஒன்று ரெண்டு ஞாபகம் இருக்கிறது சொல்றேன். நல்ல ஒரு முண்டாசு கவியோட பேரை வச்சிருக்கிறதுனால அந்த ஒரு பவர், அந்த ஒரு இது இருக்கு. அதுக்கப்புறம் நாகேந்திர நாகேந்திரனாச்சே சிவன் நாகம் அப்பப்போ எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் சீறி அடக்க வேண்டியதெல்லாம் அடக்கி அழகா குழுவை வந்து ஒரு அழகா எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போறது பாரதி சார். அட்மின் அட்மின் எல்லாம் பாராட்டிக்க கூடாது. ஆனா வந்து இன்னைக்கு சங்கரன் சார் ரொம்ப நல்லா எழுதியிருந்தார் உங்களை பத்தி. அதனால அதை நான் சொல்ல கண்டிப்பா விரும்புறேன். அண்ட் நாகேந்திர பாரதி சார் பாட போறது வந்து இன்னைக்கு திருமணமாம் திருமணமாம். அவங்க கேட்டுட்டு போயிட்டாங்க, கல்யாணமானவரே சௌக்கியமானு கேட்டு போயிட்டாங்க அவங்க. இவர் இப்பதான் திருமணமாம் திருமணமாம் ஊர்வலத்தின் நடுவிலே ஒருத்தி வருவாளாம், இவர் பழைய திருமணத்தை நினைவுபடுத்தி இவர் பாடுறாரு. இப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பாட்டு மாதிரி இருக்குது. பாடுங்க சார்.
நன்றி சாந்தி மேடம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். கூரை நாட்டு புடவை கட்டி குனிந்திருப்பாளாம், ஒரு கூடை நிறையும் பூவை தலையில் சுமந்திருப்பாளாம். சேர நாட்டு யானை தந்தும் போலிருப்பாளாம், சேர நாட்டு யானை தந்தும் போலிருப்பாளாம். நல்ல சீரகச்சம்பா அரிசி போல சிரிச்சிருப்பாளாம், சிரிச்சிருப்பாளாம். ஹோ ஹோ ஹோய் ஹோய். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். செம்பருத்தி பூவை போல செவந்திருப்பாளாம், நைசு சிலுக்கு துணியை போல காற்றில் அசைந்திருப்பாளாம். செம்பருத்தி பூவை போல செவந்திருப்பாளாம், நைசு சிலுக்கு துணியை போல காற்றில் அசைந்திருப்பாளாம். செப்பு சிலை போலே உருண்டு திரண்டிருப்பாளாம், செப்பு சிலை போலே உருண்டு திரண்டிருப்பாளாம். நல்ல சேலம் ஜில்லா மாம்பழம் போல் கனிந்திருப்பாளாம். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். ஊர்வலத்தில் வந்தவள் யார் கூரடி அம்மா, அவள் உடனிருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா.
ஊர்வலத்தில் வந்தவள் யார் கூறடி அம்மா, அவளுடன் இருந்த மாப்பிள்ளைதான் யாரடி அம்மா. மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா, மாலை சூடும் மணமகளும் நீதாண்டி அம்மா, இந்த மணமகனை கண் திறந்து பாரடி அம்மா, பாரடி அம்மா. ஓஹோ ஓஹோய். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீ வருவாளாம். நன்றி.
பிரமாதம் பிரமாதம். இந்த சாங்குக்கு என்ன ஆட்டிடியூட் கொடுக்கணுமோ அதை கரெக்டா கொடுத்தீங்க. ரொம்ப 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 என்டர்டெய்னிங்கா இருந்தது. Thank you sir.